வணக்கம். tamilaga vetri kazhaga செயற்குழு கூட்டத்தில் திடீரென விசிட் அடித்த நடிகர் vijay கட்சி தலைவராக முதன்முறையாக vijay அவர்கள் கொடுத்த ஸ்பீச், தொண்டர்கள் உற்சாகம். அப்படி நேற்று நடைபெற்ற tamilaga vetri kazhagaத்தின் செயற்குழு கூட்டத்தில் vijay அவர்கள் என்ன பேசினார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என அவரது ரசிகர்கள் நீண்ட காலமாகவே கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் vijay அவர்கள் வழக்கம் போல் சைலண்ட் மோடிலேயே இருந்தார். ஆனால் மறுபக்கம் vijay அரசியலுக்கு வருவது பற்றி ஏராளமான போஸ்டர்களை அடித்து ஒட்ட ஆரம்பித்தார்கள் அவரது ரசிகர்கள். சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு vijay அவர்கள் tamilaga vetri kazhagam என்ற கட்சியை தொடங்கினார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் விரைவில் tamilaga vetri kazhagaத்திற்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விஜயின் tamilaga vetri kazhagam போட்டியிடவில்லை. மாறாக 2026ஆம் ஆண்டு நடக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் vijay அவர்கள் களமிறங்குகிறார். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்குள்ளாக கட்சியை வலிமைப்படுத்தும் பணிகளில் நடிகர் vijay அவர்கள் இறங்கியிருக்கிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் tamilaga vetri kazhagaத்தின் முதல் செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் நடிகர் vijay அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார் என்றும் bussy Anand அவர்கள் தலைமையில்தான் இந்த செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தொண்டர்களுக்கு சர்ப்ரைஸ் தரும் விதமாக நேற்றைய tamilaga vetri kazhagaத்தின் செயற்குழு கூட்டத்தில் vijay அவர்கள் கலந்து கொண்டார். அதாவது இந்த செயற்குழு கூட்டத்திற்காக காணொலி காட்சி வாயிலாக தோன்றி தொண்டர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார் vijay அவர்கள். அதன்படி இந்த செயற்குழு கூட்டத்தில் பேசிய நடிகர் vijay அவர்கள் பொதுமக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இடையூறுகள் மற்றும் விமர்சனங்கள் வந்தால் அதனை கண்டுகொள்ளாமல் இன்முகத்துடன் கடந்து செல்ல வேண்டும் என்றும் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சி பணி தீவிரமடையும் என்றும் குக்கிராமங்களில் கூட கட்சியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் 80 வயதில் இருப்பவர்களுக்கும் நமது கட்சி பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்றும் vijay அவர்கள் பேசியிருக்கிறார். vijay அவர்களது இந்த பேச்சை கேட்ட தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். முக்கியமாக விஜயின் இந்த பேச்சை பகிர்ந்து சமூக வலைதளங்களிலும் தொண்டர்கள் vijay கோட்டைக்கு அனுப்புவோம் என்று பேசி வருகின்றனர். முதல் முறையாக கட்சி தலைவராக தனது தொண்டர்களுக்கு மத்தியில் தன்னுடைய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு vijay அவர்கள் பேசிய இந்த பேச்சு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.